அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் வரும் மிகவும் சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதம் இருந்து வீட்டில் எப்படி செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளியில் வரும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள்தான் இந்த வரலட்சுமி விரத நாள் ஆகும். அதுவும் சர்வ ஏகாதசி நாளில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த லக்ஷ்மி தேவி அவர்களை வீட்டிற்கு வரவழைத்து நமக்குரிய அனைத்து பலன்களையும் பெறுவது இந்த நாளின் முக்கியத்துவம் ஆகும். திருமணமான மற்றும் திருமணமாகாத இளம் பெண்கள் திருமணமாக வேண்டி அதிகாலை வேளையில் எழுந்து நன்றாக நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டு வாசலில் பெரிய மாக்கோலம் ஒன்றை அழகாக போட்டு முதலில் வைத்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் வைக்கும் கலசத்தை மகாலட்சுமி அம்மனாக நினைத்து அந்த அளவு அலங்காரம் செய்ய வேண்டும். மேலும் மனைப்பலகையில் கும்பம் வைத்து கும்பத்தில் நீங்கள் முன் வைக்கப்பட்ட தேங்காயில் அம்மனின் முக அமைப்பு ஒரு அழகாக பெரிய கிரீடம் போன்றவற்றை வைக்க வேண்டும். லக்ஷ்மி தேவி அம்மனுக்காக நீங்கள் சிறப்பு ஆடைகள் ஏதாவது எடுத்திருந்தால் அந்த ஆடைகள் மஞ்சள் நிற ஆடையாக இருந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆடையாக இருக்கும். அந்த இடத்தில் வைத்து அவர்களுக்கு மேலும் அழகூட்டும் விதமாக அணிகலன்கள் ஒன்றை கூட நீங்கள் அந்த இடத்தில் வைக்கலாம். மேலும் இவர் அனைத்தையும் மகாலட்சுமி தேவி அவர்களுக்கு அணிவித்து குங்குமம், மஞ்சள் போன்றவற்றை நீங்கள் வைத்து நிறைய தாமரை மலர்களை லட்சுமி தேவி அம்மனை சுற்றி சுற்றி அலங்கரிக்க வேண்டும். பிறகு அந்த கலசத்தை எடுத்து சென்று வீட்டின் வாசலில் வைத்து மகாலட்சுமி தேவி அம்மன் அவர்களை மனதார நினைத்து வழிபட்டு இந்த கலசத்தில் மகாலட்சுமி அம்மன் அவர்கள் வந்து அமர நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். மேலும் அனைத்து புறங்களிலும் கற்பூர ஆர்த்தி எடுக்க வேண்டும். பிறகு கற்பூர ஆர்த்தி காண்பித்த பின்னர் மகாலட்சுமி தேவி அவர்களை வீட்டிற்கு வெளியில் இருந்து உள்ளே வந்து விட்டதாக நினைத்து பூஜைக்குரிய இடத்தில் அவரை அமர வைக்க வேண்டும். பிறகு இந்த கலச சொம்பை வீட்டிற்கு எடுத்து வந்தவுடன் ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைத்து கடைசி எத்தனை சுற்றி ஒரு மஞ்சள் நிற கையினை இணைத்து நன்கு கட்ட வேண்டும். பிறகு அந்த தேங்காயை மேல் பகுதியில் வைத்து இட வேண்டும். நீங்கள் முன்பு வைத்திருந்த அந்த பச்சரிசி நடுவில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி தேவி அவர்களை அந்த இடத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டு பூஜைகளை செய்ய நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். முதலில் நீங்கள் முழு முதல் கடவுளான விநாயகர் பெருமானை பூஜை முதலில் செய்ய வேண்டும். விநாயகர் பூஜை நீங்கள் செய்து முடித்த பின்னர் அதற்கு பிறகு லட்சுமி தேவியை அன்னையை அவர்களை உங்கள் அருகில் உள்ள அனைத்து மலர்களாலும் மெதுவாக தூவிவிட்டு பொதுவாக அனைத்து லட்சுமிகளுக்கும் விருப்பமாக ஒன்று அருகம்புல் ஒன்று வைத்து அருகம்புல்லின் மீது இந்த மலர்களை அனைத்தையும் தூவி தீபங்கள் காட்ட வேண்டும். பிறகு அதற்கு அடுத்து பல வகை பாயாசம், வண்ண சர்க்கரை பொங்கல், நெய் கலந்த சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை அங்கு வைத்து படைக்க வேண்டும்.
குறிப்பாக இந்த வரலட்சுமி விரதம் நோன்பு இருக்கும் திருமணமான மற்றும் திருமணமாகாத இளம்பெண்கள் மஞ்சள் நிற நோன்பு கயிறினையும் முன்கூடியே தயார் செய்து வைத்திருக்க வேண்டும். பூஜை தொ தொடங்கி நடந்து கொண்டிருக்கும் போது அந்த மஞ்சள் நிற நூலின் கயிறை தங்கள் கைகளிலும் கழுத்துகளிலும் கட்டி கொண்டு மிக விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று திருமணமாகாத இளம் பெண்களும் திருமணமான பெண்களும் நீண்ட நாள் சுமங்கலியாக இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த கயிறினை கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜை ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமிக்குரிய அனைத்து துதி பாடல்களையும் அனைவருமே பாட வேண்டும். மகாலட்சுமி ஸ்தோத்திரம் மற்றும் மேலும் கனரக ஸ்தோத்திரம் மேலும் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் ஆகியவற்றை நன்கு படிக்க வேண்டும். இவ்வாறு படித்த பின்னர் நீங்கள் முன்பு வைத்திருந்த கலசத்தை ஒரு பச்சரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த இடத்தில் அமையும். வீட்டில் இருந்து பூஜை அனைத்தையும் வரலட்சுமி விரத பூஜையினை சுமங்கலி பெண்கள் குறிப்பாக செய்து கொண்டிருந்தால் தங்கள் கழுத்தில் உள்ள தாலி கயிற்றை பூஜையில் வைத்து நன்றாக பூஜை செய்து தங்களது கணவரின் கையால் அதனை அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் குழந்தைகளும் போன்ற அனைவருமே இந்த பூஜையில் பங்கேற்கலாம். நாங்கள் கூறிய அந்த விரத முறைகளை நன்றாக பார்த்து தெரிந்து கொண்டு இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பு வரலட்சுமி விரத முறைகளை மேற்கொண்டு நீண்ட சுமங்கலியாகும் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும் இந்த வரலட்சுமி விரத முறையை மேற்கொள்ளுங்கள். Deiveega palangal சேனல் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.